Vijay மற்றும் அஜித் இவங்க ரெண்டு பேருக்குமே வந்துட்டு எப்போவுமே பயங்கரமாக சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு அவங்களுடைய ரசிகர்கள் நினச்சி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் விஜய் சாரோடைய ரசிகர்களுக்கும் அஜித் சாரோட ரசிகர்களுக்கும் சமூக வலைத்தளத்தில் கூட வந்துட்டு அப்பப்போ வாக்குவாதங்கள் வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும், அதாவது விஜய் சாரை பொறுத்த வரைக்கும் சரி, அஜித் சாரை பொறுத்த வரைக்கும் சரி, ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்து வந்துட்டு இருக்காங்க. எப்போவுமே வந்துட்டு விஜய் சாரோட பர்த்டேக்கு அஜித் சார் விஷ் பண்ணுறது வழக்கம், அஜித் சாரோட பர்த்டேக்கு விஜய் சார் விஷ் பண்ணுறது வழக்கம். அஜித் சார் வந்துட்டு அந்தளவுக்கு வெளியெல்லாம் பார்க்க முடியாது. அதனால் வந்துட்டு விஜய் சாரை பற்றி அவர் ஓப்பனாக பேசின எந்த ஒரு விஷயமும் நமக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாதுங்க. தற்போது நம்மளுடைய அஜித் சார் வந்துட்டு விஸ்வாசம் படப்பிடிப்பில் விஜய் சாரை பற்றி பேசியிருக்காரு. இந்த விஷயத்தை நடிகர் ரமேஷ் திலக் அவர்கள் வந்துட்டு ஓப்பனாக ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. அதாவது நம்ம எப்போவுமே வந்துட்டு எல்லாருமே ஒரு அக்செப்ட் பண்ண, அதாவது விஜய் சார் கிட்ட அக்செப்ட் பண்ண ஒரு விஷயம் தாங்க. விஜய் சாரோட ரசிகராக இல்லாவிட்டாலும் அவருடைய டான்ஸுக்கு வந்துட்டு எல்லாருமே ரசிகர்கள் இருப்பாங்க. மேக்ஸிமம் எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, விஜய் சார் கிட்ட பொறுத்த வரைக்கும் டான்ஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும், டான்ஸ் ரொம்ப எளிமையாக ஆடுவார், அவர் ஒரு பான் டான்சர் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. தற்போது இதே வார்த்தையை நம்மளுடைய அஜித் சாரும் சொல்லியிருக்காருங்க. ஒரு நாள் வந்துட்டு ஷூட்டிங்கில் நம்மளுடைய அஜித் சார் வந்துட்டு கேரவனில் உட்காந்துருக்காரு. ஸோ அப்போ பக்கத்தில் வந்துட்டு ரமேஷ் திலக் நடிகர்கள் போன்ற சில பேர் வந்துட்டு அவருடைய கேரவன்லேயே உட்காந்துட்டு பேசிகிட்டு இருந்தாங்களாம். ஸோ அப்போ வந்துட்டு தொலைக்காட்சி பெட்டியில் நம்மளுடைய விஜய் சாரோட ஒரு பாட்டு ஓடிட்டு இருந்திருக்கு. ஸோ அந்த பாட்டுக்கு நம்மளுடைய விஜய் சார் டான்ஸ் ஆடிருந்திருக்கார் போல் இருக்கு. ஸோ அதை பார்த்து அஜித் சார் என்ன பண்ணியிருக்காருன்னா, எவ்வளோ அசால்ட்டாக ஆடுறாரு பாருங்க, இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம், ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ஈஸியாக ஆடிட்டு போயிடுவார். அவர் பிறவிலேயே ஒரு நடனம் காத ஆசிரியர், அதாவது ஒரு பான் டான்சர் தான் அவர் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவரை பற்றி அந்த பாட்டு முடிகிற வரைக்கும் நம்மளுடைய அஜித் சார் புகழ்ந்து பேசிட்டு இருந்தாராம். ஸோ இதே மாதிரி அவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ரொம்பவே நல்ல நண்பர்களாகத்தான் இருந்து வந்துட்டு இருக்காங்க. இதை அவங்களுடைய ரசிகர்களும் புரிஞ்சுக்கணும். இது ஒரு ஆரோக்கியமான போட்டி. இந்த போட்டியை எக்காரணத்துக்கு கொண்டும் பொறாமையாக எடுத்துகிட்டு போயிடக்கூடாது. ஒரு ரசிகர்கள் இன்னொரு ரசிகர்களுக்கு உதவி செஞ்சுக்கணும். ஸோ அந்த வகையில் வந்துட்டு இவங்க ரெண்டு பேருக்குமே நல்ல பெயர் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரமேஷ் திலக் அவர்கள் பேசி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோடு ஷேர் பண்ணிக்கோங்க.